ஹை ஃப்ரெண்ட்ஸ், திமுகவோட கொச்சை பேச்சாளர் Sivaji Krishnamurthy அவர்கள் ரீசெண்டா thalapathy கலந்துகிட்ட நோன்பு கஞ்சி ஃபங்க்ஷன் பத்தி கொச்சையா பேசினதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதாவது ஒரு பக்கம் தளபதியை தரைக்குறைவா பேசினது மட்டும் இல்லாம அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட இஸ்லாமியர்களை எச்சி சோறு அப்படின்ற மாதிரி ஒரு தவறான வார்த்தையில குறிப்பிட்டாரு. ஸோ அந்த பேச்சுக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பு வந்து செம்ம அடி வாங்கினாரு. ஸோ வாங்கின அடியில இப்போ மன்னிப்பு வீடியோவே வந்திருக்கு. அதுவும் இந்த மன்னிப்பு வீடியோல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பேசினதை திரிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் இவர் பேசின வீடியோவை ஷேர் பண்ணாங்க, அவ்வளவுதான். மற்றபடி எல்லா தவறான வார்த்தைகளையும் இவர் தான் சொல்லியிருந்தாரு. ஸோ போதையை போட்டு தரைக்குறைவா பயங்கரமா உளறிட்டு இப்போ வந்து சோசியல் மீடியால அதை திரிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் இன்னமும் இவரை திமுக கட்சியில வச்சிருக்கிறது ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா இது முதல் தடவை இல்லை, அவர் பேசுற எல்லா மேடைகள்லயுமே அவரோட ஸ்பீச் இப்படிதான் இருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி அபியூசிவா பேசிட்டு இருக்காருன்றது தெரிஞ்சு இவர் இன்னும் கட்சியில வச்சிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி எல்லா கேடுகெட்ட வேலைகளுக்கும் டிஎம்கேல ஒரு ஆள் இருக்காங்க. ஊழலுக்கு செந்தில் பாலாஜி, ராஜா, யாரையாவது அபியூஸ் பண்ணணும்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு எல்லா வேலைகளுக்கும் கேட்டகரியா பிரிச்சு ஆள் வச்சிருக்காங்க. அண்ட் தமிழக வெற்றி கழகத்துல ஆரம்பத்தில இருந்தே இந்த மாதிரியான நபர்களுக்கு வாய்ப்பே கொடுக்க கூடாது. எதிரணியா இருந்தா கூட தரைக்குறைவான விமர்சனங்களை வைக்கக்கூடாது. அண்ட் டிஎம்கே கட்சியை அழிக்கிறதுக்கு வெளியில இருந்தெல்லாம் யாரும் வர வேணாம். அவங்க கட்சியிலேயே இந்த மாதிரி லைனா வந்து ஒவ்வொரு ஆயுதமா கொடுத்துட்டு இருக்காங்க எதிரிகளுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.